மூன்று பாலியல் பாவங்களை பற்றி ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் வேதாகமம் எச்சரிக்கிறது. மூன்றாவது பாவம் மிகவும் ஆபத்தானது, ஆன்மீக ரீதியாக அழிவுகரமானது. இயேசுவே சொன்னார், அது ஒரு ஆன்மாவை மூழ்கடிக்கும் செயல். நடப்பதற்கு முன்பே கூட இதை பார்க்கும் பெரும்பாலான மக்கள் பரலோகம் ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை முத்தரிக்கையை வெளியிட்டுள்ளது என்பதை அறியாமல் இந்த பாவங்களில் குறைந்தபட்சம் ஒன்றையாவது செய்து வருகின்றனர். இது கற்பனை என்று நீங்கள் நினைத்தால் வேதாகமம் உண்மையில் என்ன சொல்கிறது என்பதை கேட்கும் வரை காத்திருங்கள். நான் சொல்லப்போவது உங்கள் ஆன்மாவை காப்பாற்ற முடியும். ஏனெனில் வேதாகமம் பாலியல் பாவத்துடன் விளையாடுவதில்லை. இந்த பாவங்கள் உங்கள் வாழ்க்கையை மட்டும் கரைப்படுத்துவதில்லை, அவை இன்று உங்கள் ஆவியை அடிமைப்படுத்துகின்றன என்று தேவன் நம்மை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறார். இந்த மூன்று பாவங்கள் என்ன என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வீர்கள். எதிரி ஏன் அவற்றை கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறான்? தாமதமாகிவிடும் முன் இயேசு எவ்வாறு ஒரு வழியை கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மூன்றாவது பாவத்துக்கு செல்லும் போது உங்கள் நெஞ்சில் அதிர்ச்சியை உணர்வீர்கள். ஏனென்றால் பாவங்களை வெளிப்படுத்துவதற்கு முன்பு கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அமைதியாக போராடும் ஒன்று இது. ஒவ்வொரு பாலியல் பாவமும் இதயத்தில் தொடங்கும். மத்தேயு ஐந்து இருபத்தெட்டில் இயேசு கூறினார், ஒரு பெண்ணை காமத்துடன் பார்க்கும் எவரும் ஏற்கனவே தனது இதயத்தில் அவளுடன் விபச்சாரம் செய்து விட்டார்கள் என்று. அதாவது போர்க்களம் என்பது உடல் அல்ல, மனம். பாலியல் பாவம் என்பது இன்பமாக மாறுவேடமிட்ட ஆன்மீக போர் மற்றும் சாத்தான் அதை விசுவாசிகளே அவர்களின் நோக்கத்திலிருந்தும் அவர்களின் தூய்மையிலிருந்தும் தேவனுடனான அவர்களின் நடைப்பயணத்திலிருந்தும் குருடாக்க பயன்படுத்துகிறான். கிறிஸ்தவர்கள் நகைச்சுவையாக செயல்படும் விஷயங்களை யாரும் ஒப்புக்கொள்ள விரும்பாத பகுதி இங்கே. அமைதியாக மகிழ்விக்கும் விதைகள், சங்கிலிகளாக வளரும் விதைகள். இந்த செய்தி உங்களை விழித்தெழுப்பினால் பைபிள் இதை பற்றி மிகவும் இன்னும் பேசுகிறது. கவனமாக கேளுங்கள். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பிடிபடுவது இதில் தான். பைபிள் எச்சரிக்கும் முதல் பாலியல் பாவம், யாரும் அதை பார்க்காவிட்டாலும் கூட, அது ஒருபோதும் உடல் ரீதியாக மாறாவிட்டாலும் கூட, நீங்கள் அதை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக நினைத்தாலும் கூட, அது உங்கள் வாழ்க்கையில் கவனிக்கப்படாமல் நழுவும் பாவம்.
ஆனால் அது நுழைந்தவுடன் ஆன்மீக நெருப்பை அமைதியாக அழிப்பதாக மாறுகிறது. இந்த பாவம் இன்று மிகவும் பொதுவானது. மக்கள் அதை பார்த்து சிரிக்கிறார்கள், அதை இயல்பாக்குகிறார்கள், சமூக ஊடகங்களில் கூட கொண்டாடுகிறார்கள். ஆனால் வேதாகமத்தில் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்றில் நீங்கள் பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பது தேவனின் விருப்பம், நீங்கள் பாலியல் ஒழுக்கக்கேட்டை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறது. அதாவது மனதில் செய்யப்பட்டவை கூட. ஆனால் கவனமாக இருங்கள், ஏனெனில் இது ஆரம்பம் மட்டுமே. இரண்டாவது பாலியல் பாவம் இன்னும் ஆபத்தானது. ஏனெனில் அது உங்கள் அடையாளத்தை மீண்டும் எழுதி நீங்கள் அதில் நீண்ட காலம் தங்கியிருக்கும் போது மனம் திரும்புதலை கடினமாக்குகிறது. அதிர்ச்சியூட்டும் பகுதி என்னவென்றால், பெரும்பாலான மக்கள் இதில் விழுவது அவர்கள் பாவம் செய்ய விரும்புவதால் அல்ல, ஆனால் அவர்கள் உள்ளே வெறுமையை நிரப்ப முயற்சிப்பதால் தான். இந்த பாவம் ஆறுதல் போல, தப்புவிப்பது போல, ஏதோ ஒரு காரியத்துக்கு நிவாரணம் போல உணர்கிறது. ஆனால் அது ஆன்மீக மரணத்துக்கு வழிவகுக்கிறது என்று பைபிள் எச்சரிக்கிறது. யாக்கோபு ஒன்று பதினைஞ்சில் கூறுகிறது, ஆசை கருத்தரித்து பிறகு அது பாவத்தை பிறப்பிக்கிறது, பாவம் முழுமையடையும் போது மரணத்தை பிறப்பிக்கிறது. தீங்கற்றதாக தோன்றுவது ஒரு சுழற்சியை தொடங்குகிறது, அது கொடியதாக மாறும். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் புறக்கணிக்கும் மூன்றாவது பாலியல் பாவத்தையும் இயேசு ஆபத்தான தீவிரத்துடன் கண்டிப்பாக பேசியதையும் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். ஆனால் அதை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு முன்பு, அதை கூறுவதற்கு முன்பு அது ஏன் மிகவும் ஆபத்தானது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாவம் உங்கள் கண்களை, உங்கள் எண்ணங்களை, உங்கள் ஆசைகளை எடுத்து நீங்கள் உணராமலேயே தேவனிடமிருந்து உங்களை திசை திருப்புகிறது. இதயத்தை குளிர்ச்சியாக்கும் பாவம் இது. ஜெப கவனத்தை அளித்து மெதுவாக அமைதியான முறையில் பரிசுத்த ஆவியிடமிருந்து உங்களை துண்டித்து விடுகிறது. மூன்றாவது பாலியல் பாவம் என்பது ரகசிய காமத்தின் பாவம். இரவு நேரங்களில் நீங்கள் பார்க்கும் காரியம், செய்யும் காரியங்கள், யாரும் இதை பற்றி ஒருபோதும் அறிய மாட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கும் எண்ணங்களில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் வகையானது.
காமத்துடன் பார்ப்பது கூட இதயத்தில் விபச்சாரம் என்று இயேசு சொன்னபோது பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அதை கட்டுப்படுத்த முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் வேறு விதமாக சொல்கிறது. நீதிமொழிகள் ஆறு இருபத்தேழில், ஒரு மனிதன் தன் ஆடைகள் எரியாமல் தன் மடியில் நெருப்பை வைக்க முடியுமா? காமம் நெருப்பு. நீங்கள் அதனுடன் விளையாடும் ஒவ்வொரு முறையும் உங்களிடத்தில் இருக்கிற ஏதோ ஒன்றை அது எரித்து விடுகிறது. இந்த பாவம் பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்குவதற்கு காரணம் பரலோகம் அதை உண்மையான பாவமாக கருதுகிறது என்பதை அவர்கள் ஒருபோதும் உணரவில்லை. கற்பனையானது அல்ல, ஆனால் உண்மையானது. ஆன்மீக விளைவுகள் எவ்வளவு உண்மையானவை. காமம் மிகவும் அழிவுகரமானது என்பதை காண்பிக்கிறது. அது உங்கள் மனதை மட்டும் கறைப்படுத்தாது, மற்ற எல்லா சோதனைகளையும் எதிர்க்க உதவும் ஆன்மீக தசைகளை பலவீனப்படுத்துகிறது. அது உங்கள் ஒழுக்கத்தை திருடுகிறது, உங்கள் ஆன்மீக சக்தியை குறைக்கிறது, கடவுள் மீதான உங்கள் பசியை குறைக்கிறது. மேலும் இருண்ட பாவங்களுக்கான கதவை திறக்கிறது. காமம் எப்போதும் இன்பத்தை உறுதியளிக்கிறதாக காணப்படுகிறது, ஆனால் எம்மை கட்டும் சங்கிலிகளை கொண்டு வருகிறது. இது எப்போதும் நான் தப்பி விடுவேன் என்ற எண்ணத்தை தருகிறது, ஆனால் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் குற்ற உணர்வை கொடுக்கிறது. அது எப்போதும் திருப்தியை அளிக்கிறதாக உங்களுக்கு தோன்றும், ஆனால் அது வெறுமையை உங்களுக்கு அளிக்கிறது. எதிரிக்கு உங்கள் மனதை பெற முடிந்தால் உங்கள் உயிரை பெற முடியும் என்பது தெரியும். அதனால் தான் இயேசு மத்தேயு ஐந்து இருபத்தி ஒன்பதில் உங்கள் கண் உங்களை பாவம் செய்ய வைத்தால் அதை அகற்று என்று கூறினார். அவர் உடல் ரீதியான தீங்கு பற்றி பேசவில்லை. பாவத்தை வளர்க்கும் எதையும் அது உங்கள் ஆன்மாவை விழுங்குவதற்கு முன்பு துண்டித்து விடும்படி கூறியுள்ளார். எந்த பகுதியில் நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள்? இன்றே அந்த பகுதியை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து அந்த தீமையிலிருந்து வெளியில் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை தட்டி எழுப்பியிருந்தால், உங்கள் மனக்கண்களை திறந்திருந்தால், இப்படியான காரியங்களில் வேதனையோடு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இதை பகிருங்கள். அவர்களும் விடுதலை பெறட்டும். தேவநாமம் மகிமை பெறட்டும். God bless you.